Ladies and gentlemen, நான் அணுகிட்டால் அன்றே நடந்தேற வேண்டும். நான் ஆட்காட்டு விசைத்தால் இந்த அனைவருக்கு அடிபணிய வேண்டும். நான் போற்றமிடத்தில் புரியாது உங்களுக்கு, போக போக தெரியும் நான் யார் என்பது உங்களுக்கு. நாட்டை ஆளக்கூடிய உங்களுக்கு படை தளபதி முரளி என்னும் பெயரோடு யாதொரு குறை இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் எனக்கு உண்மையாக வரக்கூடிய கொரோனா தான் யாருக்கு?
ஏய் வாத்தா போங்கடா.
என்னடா
இது என்ன சூத்தா டெலிபோன் பூத்தாடா?
என்ன
கூத்து கூத்து வேணா.
நான் அடிக்க மாட்டேன்.
டேய் டேய், எங்க போறா புடி அவனை?
டேய் வாடா, டேய் வாடா பையா, டேய்
டேய், என்ன சொன்ன நீ?
மச்சான் இல்லையாஜுமா, நான் என்ன சொல்றேன்னா, ஏய் மச்சான், நான்
இப்ப சொல்ல வந்து ஒழுங்கா சொல்லிட்டு போ.
என்ன வை?
என் மச்சான்னு ஒன்று பார்த்துங்கிறேன்.
ஆ ஆ ஆமா,
ஏன்னா என் தங்கச்சி ஒன்று கொடுத்துக்கிறேன், மச்சான்னு பார்த்துங்கிறேன். அந்த மரியாதை காப்பாத்தி கொட்டாவில் போனா உனக்கு போதும்.
ஏய், நீ தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிற அதே தான்.
அவன் முன்னாடி நான் வச்சுங்கிறேன். காப்பாத்தணும் உள்ள போ. ஏய் போடா கபடியா பையா, போடா உள்ள.
உள்ள போட்டடா. போடா தேவடியா பையன்றாங்கடா.
உண்மையா
ஆ
உண்மைதான் சொல்லிக்கிறான். டேய், எங்கடா போறேன்?
சாத்தியமான நாடுக்கு வரடா பாய், நான் வீட்டுக்கு போனாப்பா.
நாடகத்துக்கு வரலையா?
நான் வரமாட்டேன். என்ன
டேய், நீ நாடகத்துக்கு வர தேவையில்ல. நான் நினைச்சேன்னு வச்சுக்க, உன்ன மாதிரி 1000 பப்புனு வாசிக்கார வச்சு நாடகம் ஆட்டி வீட்டுக்கு போவோம்.
நீ நச்சினா?
போடா.
அதே நான் நச்சினா ஒண்ணுமே ரெண்டு வில்லேஜ் வச்சு நாட்டாட்டு பண்ணி போடா உள்ள.
எத்தனை பேரா?
உன்ன மாதிரி ரெண்டு பேரும் வச்சு நாட்டாட்டு பண்ணுவோம் போடா.
டேய், என்ன மாதிரி 2 பேர் இல்ல, இந்த சுத்து வட்டாரத்துல 20 பேர் கூட போய் கூட்டிட்டு வா.
என்ன ஆ
அதுக்கெல்லாம் பயப்படுறோம் நான் கிடையாது. வா.
வர விடுறாங்க மாத்தா போடா.
ஏய்,
ஏய், இவன் ஒருத்த இல்லைன்னா நமக்கு ஆளே இல்ல.
ஆளா இல்ல
எத்தனை 9 பேர் வச்சு ஆடுவீங்களா?
மொத்தமே 9 வருஷம் நான் நிக்கிறீங்க.
ஏய், நீ நாடகத்துக்கு வரத்தேவையில்ல.
நான் வந்தால
இந்த கப்பல் எவ்வளவு பாக்கி வாங்கியிருக்காங்களா?
5 லட்ச ரூபா வாங்கினேடா.
துட்டுமா? துட்டு சும்மா இல்ல.
போட்டோ பிளேட போட்டு போறான்.
காலைல ஓனர் கொடுப்பாரு பெரிய துவத்திக்கு நோவாது. வா அப்படி வா.
அவனுக்கு தான் கொடுக்கணும்.
ஏய், இந்த கம்பெனில எவ்வளவு பாக்கி வாங்கியிருக்க?
எவ்வளோ வாங்கிக்கிறேன்?
4,99,999 ரூபாய்.
அதுலயே அந்த 9 தான் வந்து முடிஞ்சா கட்சியா?
டேய், அது ராசியான நம்பர் பாவி.
சூப்பர்ரா, ராசிதான்.
ஏய், 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கேன்.
ஓ
ஆ
அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இந்த மேடை மேல போட்டுட்டு அப்படியே கிளம்புடா வீட்டுக்கு.
ஓகே. பணத்தாச்சுமா யார் கடை கொடுத்தான்? பணத்தாச்சுமா யார் கடை கொடுத்தான்?
பணத்தை எடுத்துட்டு போய் ஆரணி பக்கத்துல இரும்பு எடுங்க ஊரு.
ஆ என் ஊர் தான்.
உன் மொண்டாட்டி தன்னன் தனிமையில வீட்டுல படுத்திருந்தா, உன் மொண்டாட்டி கையில நானு இந்த கம்பெனி முதலாளி திருமலை ஐயா, ரங்கராஜர் பெட்டிக்கார ஐயா, இந்த வாங்கி கொண்டு தேவடியா பையன் 4 பேர் வந்து கூத்துட்டு வாங்கடா பாவி.
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கேட்ட நீ. ஆ ஆ ஆ 4 பேர் தானே என் பொண்டாட்டி கையில எடுத்துமே பணத்து குத்திங்க.
ஆமா,
என் பொண்டாட்டிட்டு வந்து பப்னா சார் வச்சுக்கிறேன்.
டேய்,
என்ன
ஏய்
ஆமா, நாங்க 4 பேரும் தெரியாம தான் கேக்குறோம்.
தெரிஞ்சே கேட்டு பதில் சொல்றேன்.
உன் பொண்டாட்டி பாப்புனு சாடா.
காலையில ஆரணி பதில் இனிமேட்ல வந்து பாரு, என் பொண்டாட்டி தொடப்பு கட்டுறது தெருவில் எப்படி ஆண்டுங்கிறேன்னு.
இல்ல உங்க வீட்டுல மட்டும் தானே, எல்லாரும் வீட்டுல அப்படித்தானா?
எல்லாரும் வீட்டுல அது மாதிரி தான் நடக்கும். வீட்டுல தொடப்பு வாங்குறது வெளியே தெரு போதா, தெருவில் வந்தா துவச்சு காலை தூக்கி விட்டு.
பெரிய மனுஷனா நீ சிரிச்சிங்கடா.
யார் தான் டவுல் போட்டுக்கிறார் அவரா?
இவன் என்ன சொல்லிங்கிறான்? பொம்பளைங்க நம்மள தொடப்பு காட்டில அடிக்குன்னு சொல்லிங்கிறான். அது என்னவோ ஒரு பெருமை நினைச்சு சிரிச்சுங்கிறார் பாரு அவருக்கு.
ஏன்னா எங்க பெரியப்பா என்கிட்ட சொன்னாரு.
என்ன சொன்னாரா?
என்ன சொன்னாரு?
என்னடா?
டெய்லியும் வீட்டுல தொடப்பாட்டிலே ஓதுவாங்கிறாராம்.
பாயக தோசமா
ஏய், அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
ஏய் அடி.
ஏய் வருவா பிறகு பாரு என்ன சொல்றது கேளு. போ கூப்பிடு.
ஏய் அடிக்க மாட்டார்ல வாத்தா, இன்னைக்கு அச்சாருன்னா உங்க அம்மா தாலி கை போட்டா சொல்லுங்க.
ஏய் டேய் மச்சான், டேய் வாடா டேய். ஆ ஏங்க
வாடா அப்படி வாடா.
ஏன்னா யார் அடிக்கிறாலும் உங்க அம்மா சிரிக்கா.
யார் அம்மா சிலுக்கா?
யார்
எங்க அம்மா சிரிக்கா.
வாடா இங்க. ஏய் வந்தீங்க, என்னுடைய மனசுக்கு மட்டும் கிடையாது, மக்களோட மனசுக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டீங்க.
ஆமா ஆ
அனுதினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ இன்றைய கால தாமதமா வந்த.
நானு இவன் பேர் கொடுங்க.
யார்
உட்காருமா உட்காருமா
போட்டியா?
நேத்து போட்டீங்களா நீங்க?
இதுமா உட்காண்டியா?
உட்காந்துட்டேன்.
மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்குதா?
ஆ போதுண்டப்பா.
அங்க கண்ணாடி நாட்டி வச்சுங்கிறா.
இது வேற குறையாக்குதா?
கண்ணில் போடு. எதுமா எப்படி மாக்கிறா? கால் மேல கால் போடு போடு.
இது வேற குறையா?
பெரியவங்களா இருக்காங்கடா.
அட ஒரு நாட்டு படை தளபதி நீங்க. உங்களை பார்த்து அவங்க தான் பயப்படணும். அவங்கள பார்த்து என்னைக்குமே நீ பயப்படவே கூடாது.
இது பயம் கிடையாது, உங்க மேல இருக்கிற ஒரு மரியாதை அப்படின்றா.
அட போடு. ஆ
ஆகட்டும், நீ சொன்னா போட்டுக்கிறப்பா.
கண்ணாடி நாட்டு கை நான் கண்ணில் மாட்டு.
சரி சரி சரி, போட்டுறேன்.
அப்படியே சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கிறப்ப தான்.
அங்க எடுத்து போய் விட்டா நமக்கு இருக்கிற கெட்ட போய் போதும் சொல்றா.
ஆமா ஆமா ஆமா. என்ன கேட்டா?
டேய், என்னடா கால தாமதம் கேட்டேன்.
என்னடா தமிழனை கேட்கிற? அதுக்கு தகுந்த பதில் நான் சொல்லணும்.
சொல்லணும்.
யாரிடத்தில் சொல்லணும்?
என்னிடத்தில் நீதான், நான் தான்.
யார் சொல்றது? யாரு கேட்கறது? அப்ப கேளு.
என்னடா
ஏடா உனக்கு
டேய், சொல்லக்கூடிய வார்த்தை புரியுதா இல்லையா? அனுதினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ இன்னைக்கு ஏன் லேட்டா வந்த?
நானு அடே அசாவத்து வரும்போது ஏன்டா லேட்டா வந்து என்ன கேட்கிறேன்?
உண்மைதான் சொல்லணும்.
அதுக்கு தகுந்த பதில் நான் சொல்லணும். யாருக்கிட்ட சொல்லணும்?
என்கிட்ட நீதான், நான் தான்.
யார் சொல்றது? யார் கேட்கறது? அப்ப கேளு.
ஏய் வாங்கடா இங்க. வீண் வார்த்தை தேவை கிடையாது. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பதால் எனக்கு தண்ணீர் தாகம் அதிகமாகி விட்டது.
வாடா வாய் தனி வர வர வர.
வீர வேணுமா சரக்கு வேணுமா?
நீர் வேணுமா சரக்கு வேணுமா?
என்ன வேணா உனக்கு உதவி எங்க வேணா?
வீர
நீ முடிவு எங்க வேணும் முடிவு பண்ணிக்கோ. இல்ல எங்கடா வேணா? நீ சொன்னா அங்க அடிக்கணும், நீ சொன்னா நான் அங்க அடிக்கணும். இல்ல
அதானே அதுக்கான ஆளு நாட்டு தளபதி.
போய் அடுத்த காட்சிக்கு வர சொல்லு. இந்த டைசில் நல்லா இல்லைன்னு வச்சுக்க, உன் மேல மூஞ்சி மேல அடிப்போம் உன்னை.
ஏய்
சரி விட்றா வாய்.
யாரு
உற்சாகம் உற்சாகம். ஏய் மீன் வார்த்தை தேவை கிடையாது.
ஆ
அது இருக்கும் அந்த ஒற்றாம அருகே சென்று மூவரும் தண்ணி கடந்து விட்டு பிறகு நம்முடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
போகலாமா?
போலாம்.
இது எப்படி இருக்குண்ணா?
நல்லா இருக்கணும்.
இல்லைண்ணா யாருக்கா?
மூஞ்சி மேல அடி எனக்கு.
அப்படி வா.
நடுக்கமா.
எல்லாம் வச்சு வச்சிருக்கோம்.